என்ன ஒரே இருட்டா இருக்கு? ஆறாவது கட்டி போட்டிருக்குது. இந்த பிளாக் ரங்காவே கட்டி போட்டிருக்கீங்களா? பின்விளைவுல சந்திக்க வேண்டியது வரும்டா. என்ன யமதர்மராஜா வர்ற மாதிரி இருக்கு? அவரே தான். ஆமா, எனக்கு எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருச்சா?
சித்ரா, இவனுக்கு அந்த எண்ணெய் சட்டியை கொதிக்க விடு.
என்ன மேலகத்துல ரொம்ப ஊர்வசி மேனகான்பாங்க, இப்ப புதுசா சித்ரா வேற ஆட் பண்ணிட்டாங்களா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
நான் சொன்னது சித்திரகுப்தனை.
சித்திரகுப்தனைய
உன் பேரு ரங்கா தானே?
சிறிய திருத்தம், பிளாக் ரங்கா.
கிராத்தே பிளாக்கா?
கராத்தெல்லாம் இல்லை, மூணு பிளாக்.
நோயெல்லாம் அடமொழியை வச்சு சுத்தி திரியிறீங்களா?
எதா இருந்தாலும் கொஞ்சம் அந்த பக்கம் வந்து பேசுங்க. லெஃப்ட் சைடு ஸ்பீக்கரு டமாலு.
நீ செய்த குற்றத்துக்கு உனக்கு கொதிக்கும் எண்ணெய் சட்டி தான்.
கொதிக்கும் என்ன சட்டியா? என்ன சட்டியில் போட்டு வறுக்கும் அளவுக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்?
நீ வயதுக்கு வந்த நாளில் இருந்து.
வயசுக்கு வந்தா வந்து என்ன பண்ண? ஒன்னும் நடக்கலையே.
நான் ஓட்டு போடும் வயதை சொன்னேன்.
ஓட்டு போடுறத சொன்னீங்களா?
இதுவரைக்கும் நீ ஒரு ஓட்டு கூட போடவில்லை.
இத்தனை மக்கள் வாழக்கூடிய பூலோகத்தில் நான் போடாத அந்த ஒரு ஓட்டு தான் தப்பா?
இத்தனை பேர் இருக்கிற பூலோகத்துல ஒன்னிய ஒரு ஆளை கொள்றது தப்பா?
லாக் பண்ணிட்டாரு. என்னுடைய ஒரு ஓட்டு அப்படி என்னத்தை மாற்றத்தை கொண்டு வர போகுது?
பல காலமாக ஓட்டு போடவர்களை தண்டிக்க எமலோகத்தில் ஓட்டெடுப்பு நடத்தினோம்.
ம் ஆ ஆ சரி,
அதில் நீ ஒரு ஓட்டில் தோற்று போனதனால் என் கண் முன்னால் நிற்கிறாய்.
ஆ ஆ அடப்பாவிகளா, சதி பண்ணிட்டாங்க.
ஒரு ஓட்டின் அருமை இப்ப புரிகிறதா? உன் தலையெழுத்தவே மாற்றி விட்டது. <laughs>
யமதர்மராஜா, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்களே யமதர்மராஜா.
உதவியா உனக்கா?
எனக்கு தான் நீங்க வந்ததுல இருந்து எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு. இங்க பாருங்க, கையெல்லாம் கிடுகிடு நடுங்குது, கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கு. இந்த பைக்கெட்டுக்குள்ள ப்ரெஷர் மாத்திரை வச்சிருக்கேன். அதை படக்குன்னு எடுத்து கடக்குன்னு உடச்சு மடக்குன்னு என் வாயில போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு தாங்கு. இதை நான் பிடிச்சிக்கிறேன், கொஞ்சம் எடுங்க மகாராஜா, கொஞ்சம் எடுங்க மகாராஜா.
ஐயோ, இது வேறயா?
அப்படித்தான் எடு.
இதுவா?
இது பயல்ஸ் மாத்திரை,
இந்த மாத்திரையா?
இது கொலஸ்ட்ரால் மாத்திரை,
இல்ல இதுவா?
இது சுகர் மாத்திரை. யமதர்மராஜா,
ஐயோ, உன்னோட தலைவலியா இருக்கியா?
உங்களுக்கு தலைவலியா? அந்த இருக்கு பாருங்க, அண்ணாச்சினி எடுத்து வாயில கடக்குன்னு போடுங்க.
அடச்சி, மருந்து கடையே இருக்கிறது.
என்ன மறுபடியும் மைக்கில் வச்சுட்டாப்ல. இந்த ஒரே ஒரு தடவை என்னை மன்னிச்சிருங்க. அடுத்த தேர்தலில் முத ஆளா நான் போய் நின்று ஓட்டு போட்டுறேன் யமதர்மராஜா. என்னை விட்டுருங்க யமதர்மராஜா.
முடிஞ்சிருச்சா? உனக்கே வேலிட்டி பீரியட் முடிஞ்சு கிரேஸ் பீரியட் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்த தடவை ஓட்டு போடியா நீயே? இந்த தடவையே உன்னை விடுவதா இல்லை.
கனவா? கனவுல தேவதை வரும்னு பார்த்தா யம தர்மராஜா வந்துட்டு போறாரு. கண்ணாடி எங்க இந்த இருக்கு? இது வேற எப்ப பார்த்தாலும் கூடயே வந்துட்டு இருக்கு. பாத்துக்கலாம், படுத்துங்கடா. நான் செத்து போலச்ச வேண்ட எமனை பார்த்து சிரிச்ச வேண்ட. இந்த மாதிரி அக்கா காசு வந்துருச்சா?
போயா அங்கிட்டு.
திமிரு பிடிச்சி கழுது.
யார் அவன்? கொஞ்சம் விட்டுருந்தா எமன்ட்ட போயிருப்பாடி.
ஏய் போடா டேய், நாங்களாம் எமனையே பார்த்துட்டு வந்துட்டோம்டா. யாருமே தாச்சிட்டு போற?
என்ன சிட்டி?
ஏய் கையில படிச்சுக்கிற.
ஐயா
ஏ பேபி நீயா?
ஐயா ஐயா பயமா இருக்கியா?
என்னடா பதட்டமா இருக்க?
பயமா இருக்கியா? ஐயா விடுங்கய்யா, ஐயா விடுங்கய்யா, நான் போகிறேன்.
வாடா இங்கிட்டு வாடா. என்னடா வாடா, என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு சொல்றா என்கிட்ட.
ஐயா
என்ன பேபி, என்ன இம்புட்டு பதட்டமா இருக்க?
ஏமே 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 என்ன சிட்டி கனவு?
என்ன சட்டி கனவா? உனக்கு அந்த கனவு வந்துச்சா?
ஆமாங்கய்யா. உங்களுக்குமாயா?
எனக்கு வந்துச்சு. ஆனா நாங்க எவனையே மிரட்டி விட்டோம்ல. பேபி கனவுக்கெல்லாம்
ஓ பிளாக்கே, இந்த வாட்டியா ஓட்டு போடவாயா?
ஓட்டு போடவா? இந்த ரங்கா சரத்தத்துல கிடையாது போ.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதியா.
நீ முத திருந்து போ. பாத்தியா பேபி, நம்மளே ஓட்டு போட சொல்றாங்க.
விடுங்கய்யா, நான் ஓட்டு போட போறேன்யா.
இவன் ஒருத்தன்டா ஓட்டு போட போறேன் ஓட்டு போறேன்னு கூவிக்கிட்டு இருக்கான்.
ஐயா வேணாங்கய்யா, நான் ஓட்டு போட போறேங்கய்யா.
இங்க பாரு, ஒரு டீயும் வடையும் சாப்பிட்டேன்னா எல்லாம் சரியா போயிடும். சரியா? அண்ணே வெறுவத்துல ஒரு மாத்திரையை போட்டுக்கிறேன். ஜோதி அண்ணே ரெண்டு டீ போடுங்கண்ணே. வடை சாப்பிட்றியாடா?
வேணாங்கய்யா.
அடச்சா அண்ணே ரெண்டு வடை சொல்லுண்ணே.
மாஸ்டர், வடை ரெடி ஆயிருச்சா?
வடை வேண்டுமா? வடை
அதே குரலியா? இந்த குரலை தாயா நேற்று நைட் நான் கேட்டேன்.
எண்ணெய் சட்டி காஞ்ச உடனே போட்டு தந்துடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க தம்பி, வடைய சூடா போட்டு தந்துடுறேன்.
அதே எமையா.
யமதர்மராஜா இங்கே வந்துட்டாரா? ஆளவுரா சாமி, வண்டி அடியா வண்டி அடியா, வேமா அடியா, ஓட்டு போட போட நேரம் முடிஞ்சிட போது, வேமா வண்டி அடியா. ஐயோ கடவுளை வந்தவன் நேர்லயும் வர்றானே. ஓ ஐயா ஓட்டு போட்டு உங்களை வந்து பாக்குறேன். ஓட்டியா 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 ஓட்டியா.